ஒரு மனிதர் அதிகமா பாவம் செய்து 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 இவனுக்கு பயம் வந்துச்சு, நான் மௌத்தா போனா அல்லாஹ் என்ன தண்டிப்பான். இப்ப கடைசி நிலைமை என்ன, சக்கராத்து இல்ல, கடைசி நிலைமை. இப்ப பிள்ளைகளெல்லாம் கூப்பிட்டு சொன்னானா, நான் மௌத்தா போனா அதிகமா பாவம் செஞ்சுட்டேன், அல்லாஹ் என்ன தண்டிப்பான், நீங்க என்ன செய்யுங்க, நான் மௌத்தானத்தோட என்ன பத்த வைங்க, என்ன பத்த வச்சு என் சாம்பலை எடுங்க. நீங்க சாம்பலை எடுத்து நல்லா காத்து வீசுற ஒரு நாள்ல, வேகமாக காத்து வீசுற ஒரு நாள்ல அப்படியே என் சாம்பலை வீசிவிடுங்க, அப்ப நான் தப்பலாம். அவன் மூளை அவ்வளவுதான். அல்லாஹ்வை பத்தி ஒழுங்கா விளங்கி இருந்தா அவன் அவ்வளவு பாவம் செஞ்சிருப்பானா? முதலாவது அல்லாஹ்வோட குதிரத்து அவனுக்கு என்ன தெரியும்?
وَأَنَّ عَلَيْهِ النَّشْأَةَ الْأُخْرَى.
அல்லாஹ் சொல்றான், நீ மௌத்தாகி உன்னை குளிப்பாட்டி உன்னை கஃன் செஞ்சு உனக்கு ஜனாசா தொழுவிச்சு உன்னை கபூர்ல வச்சு உனக்கு மேல மண்ணை போட்டு உண்ட உடம்பெல்லாம் புழு அரித்து எலும்பெல்லாம் மண்ணோட மண்ணாகி நீ அழிந்து போனதற்கு பின்னால் உன்னை திரும்ப நான் எழுப்பாட்டுவேன்.
بَلَى قَادِرِينَ عَلَى أَن نُّسَوِّيَ بَنَانَهُ.
அல்லாஹ் சொல்றான், பனானா வாழைப்பழம் இல்லை, அது இங்கிலீஷ் பனானா, இது அரபு பனானா. நினைச்சிருவாங்க பனானாவை எழுப்பாட்ட போறான் அல்லாஹ்.
பனானையும் எழுப்பாட்டுவேன் நான். பனானண்டா என்ன?
பனானண்டா என்ன? நம்மட ஆக்கள் முந்திய காலத்துல சைன் வைக்க தெரியாத ஆக்கள் என்ன செய்வாங்க? கை நாட்டு விரல், ஃபிங்கர் பிரிண்ட். அல்லாஹ் சொல்றான், ஓண்ட உடம்பு அழுகி போவதற்கு முன்னால் உலகத்தில் நீ என்ன ஃபிங்கர் பிரிண்டோட வாழ்ந்தியோ அதே ஃபிங்கர் பிரிண்டோட உன்னை நான் எழுப்பாட்டுவேன். இப்ப இவர் மண்டையை போட்டார், பிள்ளையெல்லாம் சேர்ந்து பத்த வச்சு காத்தடிக்கிற நாள்ல அப்படியே வீசுட்டான். அல்லாஹ் சொன்னா, நான் பூமிக்கு கொஞ்சம் அந்த சாம்பலை எல்லாம் உண்டு சேரு பார்ப்போம், யாருக்கிட்ட விளையாட்டு போடுறது? புகாரியுடைய இன்னொரு ரிவாயத்துல வருது, அல்லாஹ் சொன்னானாம் குன் ஆகுண்டானாம், அப்படியே எழும்பி நின்ட்டானாம். பத்தி சாம்பலா போனவன் அப்படியே எழும்பி நின்ட்டானாம். பாக்குறாரு, என்னடா பத்த வச்சு காத்துல வீசினா நான் எழும்பி நிக்கிறேன். கேட்டானாம் அல்லாஹ், ஐ அபுதி, ஏ என்னுடைய அடியானே, பாருங்க அவன் இறக்கத்தை, ஏ நாசமா போனவனே அப்படி சொல்லல, ஏ பாவம் செஞ்ச பாவியே அப்படி சொல்லல, ஏ என்னுடைய அடியானே, ஏ என்னுடைய அடியானே, மா ஹமலக அலா மா சனஅத, ஏன் இப்படி செய்தாய், ஏன் இப்படி செய்தாய்? சொன்னாராம், யா அல்லாஹ், அதிகமா பாவம் செய்து விட்டேன், உன்னுடைய பயத்தால தான் நான் இப்படி செஞ்சேன், அவ்வளோ பயமா என் மீது, உன்னை மன்னித்து விட்டேன், நீ சொர்க்கம் போண்டான்.
உன்னை மன்னிச்சிட்டேன், நீ சொர்க்கம் போ. அவ்வளோ பெரிய பாவியை மன்னிச்சா அல்லாஹ், நானும் நீங்களும் முறையா தௌபா செய்தால் எங்களை மன்னிக்க மாட்டானா சகோதரர்களே?
قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله.
அல்லாஹ் சொல்றான், என்னுடைய அடியானே, உனக்கு நீயே பாவம் செஞ்சு அநியாயம் செஞ்சு என் அடியானே, நான் மன்னிக்க மாட்டேன் என்று மட்டும் நினைச்சிடாதே. இந்த ரஹ்மத்து விசாலமானது, எல்லா பாவத்தையும் மன்னிக்க நான் ரெடி, வா என் பக்கம். ஆனா இவன் போறதுக்கு ரெடி இல்லை. அவன் கூப்பிடுறான் வா.
وسابقوا إلى مغفرة من ربكم,
ஓடி பூட்டி போட்டி போட்டு கொண்டு வா.
وسارعوا إلى مغفرة من ربكم,
விரைந்து வா. அல்லாஹ் கூப்பிடுறான். ஆனா இவனுக்கு போறதுக்கு விருப்பம் இல்லை.
ففروا إلى الله.
ஃபர்ர யஃபிர்ருண்டா, ஒரு சிங்கம் ஒரு மானை விரட்டினா அந்த மான் எப்படி ஓடும்? டான்ஸ் ஆடி ஆடியா ஓடும்? அடிச்சு பிச்சு பறக்குமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், அடிச்சு பிச்சு வா எனக்கிட்ட, லேட்டாகாத நீ. இந்த ரமலான் உனக்கு சந்தர்ப்பம், வா என்னிடம், நான் உன்னை கபூல் செய்ய நான் ரெடி. உன்னை நரகத்துக்கு அனுப்புறதுக்கு அல்லாஹ்க்கு விருப்பம் இல்லை சகோதரர்களே. ஆகையால் கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை நினைக்கணும், நாங்க அல்லாஹ்வை விளங்கணும். அல்லாஹ்வை பத்தி நம்முடைய உள்ளத்துல சரியான விளக்கம் இல்லை. முதலாவது அவனை பத்தி படிங்க. முதலாவது அவனை படிச்சா நாம ஒரு நாளும் இப்படியெல்லாம் இருக்க மாட்டோம்.